Seven win star technology. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொபைல் கடை ஆரம்பிக்கணும், யாரெல்லாம் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் முடியும் கண்டிப்பாக. மொபைல் கடை ஆரம்பிக்கிறதுக்கு மெயினாக என்ன தெரிஞ்சுக்கணும்னா, மொபைலை பற்றி முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, இப்போ புதுசாக என்ன மாடல்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு, அதே மாதிரி என்னென்ன பிஸ்னஸ் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். மொபைல் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி சர்வீஸ் மட்டும் இல்லை, அது சம்மந்த விஷயங்கள் சேல்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அந்த ஃபோன் சேல்ஸ் பண்ணுறதுலேருந்து அதோட ஸ்பேர் பார்ட் சேல்ஸ் வரைக்கும் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயங்கள் முழுமையாக தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மொபைல் கடை வச்சிடலாம். அப்போ எந்த இடத்துல வச்சா சேல்ஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலையில் எங்கே வச்சாலும் சரி, எந்த மூலையில் வச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பாக செல்ஃபோன் கடை ஃபஸ்ட் கிளாஸாக போகும். அப்போ மொபைல் கடை வைக்கிறதுக்கு மெயினாக நம்மளுக்கு தெரியணும், மொபைலை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அதோட சேல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல எந்த மாதிரி சேல்ஸ் ஆகும், எந்த மாதிரி ஃபோன்ஸ் சேல்ஸ் ஆகுன்ற விஷயம் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த ஃபோனில் என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குது, இந்த ஆப்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த ஃபோனோட உதாரணத்துக்கு வந்து ஒரு ஃபோன் எடுத்துட்டிங்கன்னா, ஃபோனை பிரித்து பார்க்குறது ஒரு கான்செப்ட், சர்வீஸ் கான்செப்ட்டு. அது இல்லாமல் ஃபோனுக்குரிய நம்ம ஸ்பேர் பார்ட்ஸ் நம்ம சேல் பண்ணாலே கண்டிப்பாக நம்ம அந்த மொபைல் கடை ஆரம்பிச்சிடலாம். அப்போ மெயினாக வந்து டெம்பர் கிளாஸ் அதிகபட்சம் செல்ஃபோனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் பவுச் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சார்ஜர்லேருந்து ஹெட்செட்லேருந்து ஏர்பட்ஸ் வரைக்கும், ஸ்டாண்ட் வரைக்கும், மொபைல் ஸ்டாண்ட் வரைக்கும் எல்லாமே நம்ம வந்து மொபைல் சம்மந்த விஷயங்கள், அந்த ஃபோன் இல்லாமல் கண்டிப்பாக ஒருத்தரால் இருக்க முடியாது. அப்போ கண்டிப்பாக நம்ம அந்த ஃபோன் சர்வீஸ் கடை வைக்கணும் அப்படின்னு சொன்னால் கன்ஃபார்மாக எல்லாராலையும் முடியும். அப்போ அந்த ஏரியாவில் என்ன மாதிரி ஃபோன்ஸ் இருக்குது, சேல்ஸ் ஆகுது, அந்த விஷயங்கள் நம்ம மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ண முடியும். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாரெல்லாம் மொபைல் கடை வைக்க முடியுன்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எப்படி நம்ம அந்த மொபைல் கடை வைக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த சேல்ஸ் பண்ணுற விஷயத்துல வந்து என்னென்னலாம் இருக்குது, இப்போ நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா எந்த மாதிரி டைப்பில் பிஸ்னஸ் இருக்குது இதில், அப்போ ஏ டு Z விஷயங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக மொபைல் கடை எல்லாராலையும் முடியும். அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க பார்த்தீங்களா, அந்த ஃபோனை பற்றி முழுசாக வந்து ஃபோனை பிரித்து பார்க்கக்கூடிய விஷயங்கள், உள்ள ஸ்பேர் பார்ட்ஸை பற்றி நாலேஜ் இருக்கக்கூடிய ஆள், ரெண்டாவது போர்டில் இருக்க அந்த ஐசி லெவல் சர்வீஸ் பண்ணுறக்கூடிய விஷயம் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க, அவங்க கண்டிப்பாக அந்த ஃபீல்டு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். அப்போ நம்ம ஏ டு Z பேசிக்லேருந்து நம்ம முழுமையாக தெரிஞ்சுட்டு பண்ணோம்னா கண்டிப்பாக மொபைல் கடை ஆரம்பிச்சிடலாம். இப்போ எனக்கு வந்து சார் ஏ டு Z எனக்கு வந்து அந்த விஷயங்கள் எலக்ட்ரானிக்ஸ் படிக்கணும், நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும் போல இருக்குது, அது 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 என்னால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுமா முடியாதா தெரியல அப்படின்ற போது ஃபஸ்ட்டு பேசிக்காக வந்து ஒரு ஃபோனை பிரித்து பார்க்க ஃபஸ்ட்டு தெரியணும். அதுக்கு கண்டிப்பாக எந்த லாங்குவேஜுமே தேவையில்லை சார், எந்த மொழியுமே தேவையில்லை.
ஜஸ்ட் ஃபோனை பிரித்து ரெகுலராக ஃபோனை பிரித்து பழகினாலே கண்டிப்பாக முடியும். அதே மாதிரி டிஸ்பிளே பிரித்து மாட்டுறது பெரிய விஷயம் இல்லை. ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். டிஸ்பிளே எடுத்து ஃபிக்ஸ் பண்ணுறது. அப்போ என்ன மாதிரி அந்த டிஸ்பிளே பிரித்தா என்ன மாதிரி மாடலுக்கு அது சேரும், எப்படி அதை செக் பண்ணணும், அந்த விஷயம் தெரியணும். அப்போ அந்த கான்செப்ட் ஒரே நாளில் நம்ம கற்றுக்க முடியும். அதே மாதிரி ஃபோனுக்கு வரக்கூடிய டெம்பர்லேருந்து டிஸ்பிளேலேருந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஃபோனை பற்றி முழு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி முழுமையாக தெரிஞ்சுட்டு பண்ணால் எல்லாமே நம்ம சேல் பண்ண முடியும்னு சொல்லுவேன். உதாரணத்துக்கு ஒரு சார்ஜர் நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக காமனாக இருக்கக்கூடிய ஒரு உதாரணத்துக்கு இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டு இல்லாதவங்க ஒரு கடை போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு நார்மலாக அந்த சார்ஜர் இந்த ரேட்டுக்கு விற்கணும், அவ்வளோதான், இந்த லாபம் பார்க்கணுன்ற மைண்டில் தான் பெரும்பாலும் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இந்த ஃபோனுக்கு இந்த சார்ஜர் நம்ம யூஸ் பண்ண பெட்டராக இருக்கும், இவ்வளோ ஆம்பியர் இருக்குது, இந்த செல்லுக்கு இது மேட்ச் ஆகுமா, இத்தனை வாட் இருக்குது, இந்த செல்லுக்கு இது மேட்ச் ஆகுமா அப்படின்றது ப்ராப்பராக கொடுக்க தெரிஞ்சால் கண்டிப்பாக அந்த கஸ்டமர் திரும்ப தேடி நம்மள்கிட்ட வருவாங்க. அப்போ அது விஷயம் அதை முழுமையாக தெரிஞ்சுட்டு பண்ணோம்னா அந்த சர்க்கியூட்லேயும் பிரச்சனை இல்லாமல் ப்ராப்பராக அந்த ஃபோனை வந்து ஈஸியாக நம்ம ரன் பண்ண முடியும். அதே மாதிரி அதோட கண்டிஷன் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ ஃபோனோட கண்டிஷன் முழுமையாக தெரிகிறதுக்கு கண்டிப்பாக நம்ம ஃபீல்டுக்குள்ளே வர்றதுக்கு ஃபோனை பற்றி முழுமையாக தெரிஞ்சுட்டு பண்ணீங்கன்னா கடை வச்சிங்கன்னா ரெகுலராக அது ரன் பண்ண முடியும்னு சொல்கிறேன். எல்லாரும் என்னன்னா பக்கத்தில் ஒருத்தர் கடை வச்சாரு, செல்ஃபோன் கடை வச்சாரு, நல்லா சேல் பண்ணுறாரு, வருமானம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்து உடனே கடையை போட்டுருவாங்க. ப்ளஸ் அதோட இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே சர்வீஸை பற்றி தெரியாமலே எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் வாங்கி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி டெம்பர்லேருந்து பவுன்ஸ்லேருந்து எல்லா ஸ்பேர் பார்ட்ஸையும் மொத்தமாக வாங்கி வச்சிருப்பாங்க. இந்த மாடல் வருமா, சேல்ஸ் ஆகுமா இல்லையன்ற விஷயம் தெரியாமலே மொத்தமாக ஹோல்சேலில் வாங்கி வச்சிருப்பாங்க. அப்போ அது விஷயம் தெரியாமல் அடுத்தடுத்த மாடல் புதுசாக லான்ச் ஆகிட்டே வந்துகிட்டே இருக்கும். அந்த நாலேஜ் இல்லாதவங்க, இந்த கான்செப்ட் தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபீல்டில் வந்து இல்லாமல் இருக்கும்போது முழுமையாக நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ண முடியாது. அப்போ அந்த ஃபீல்டை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணோன்னா பெட்டராக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த விஷயத்தில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டெம்பரை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். ஒன் பை ஒன் வந்து என்ன மாதிரி டெம்பர்ஸ் இருக்குது, எந்தெந்த மாடலுக்கு மேட்ச் ஆகும், எந்த டெம்பர்னால ப்ராப்ளம் ஆகுது, எந்த குவாலிட்டி இருக்குது, அதை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சால் நீங்கள் கடை ஈஸியாக போடலாம். அப்போ அதேமாதிரி அந்த ஏரியாவில் என்ன மாதிரி டெம்பர்ஸ் வந்து சேல்ஸ் ஆகுதுன்ற விஷயத்தை, அதாவது ஃபோன் என்ன மாதிரி சேல்ஸ் ஆகுதோ அதுக்கு அந்த மாதிரி டெம்பரை வாங்கி நம்ம சேல் பண்ண ஆரம்பிக்கணும். அதே மாதிரி சார்ஜர் வருது. இந்த இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த சார்ஜர் மேட்ச் ஆகும், குவாலிட்டியான சார்ஜர் எவ்வளோ, எந்த மாதிரி ரேட்டில் நம்ம சேல் பண்ணணும், எந்த மாதிரி ஹோல்சேலில் கிடைக்கும், அதேமாதிரி ஒரிஜினல் சார்ஜர் டூப்ளிகேட் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த சர்க்கியூட் நாலேஜ் இருந்தால் கண்டிப்பாக அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ டெம்பர் சார்ஜர் சொல்கிறீங்க. அடுத்து பவுச்சுன்ற விஷயம் வரும்போது லேட்டஸ்ட் மாடல் நிறைய வருது, கலர்ஸ் நிறைய இருக்குது, டிசைன்ஸ் நிறைய இருக்குது. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி நம்ம அந்த பர்ச்சேஸ் பண்ணணும் அந்த அந்த பவுச்சை. அப்போது ஒவ்வொரு மாடலுக்கு தகுந்த மாதிரி இந்த பவுச் எல்லாமே மாறும், உங்களுக்கு குவாலிட்டி மாறும். அப்போ அந்த குவாலிட்டி கஸ்டமருக்கு எப்படி கொடுக்கணும், நார்மல் கஸ்டமருக்கு எப்படி இருக்கணும், அந்த ரேட்டு சீப்பாக நார்மல் கஸ்டமர் சொல்கிறதா ரேட்டு கம்மியான ரேட்டில் கேட்பாங்க, அதுக்கு நார்மல் குவாலிட்டி இருக்கும். அந்த கஸ்டமர் சொல்லிட்டு நம்ம அந்த குவாலிட்டி கம்மியானது குவாலிட்டி அதிகமானதுன்ற விஷயத்த சொல்லி நம்ம சேல் பண்ண தெரியும். அப்போ நார்மலாக வரக்கூடிய இப்போ வரக்கூடிய மாடல்ஸ் விஷயங்களும் அப்டேட் மாடல்ஸ் வர வர அதை நம்ம தெரிஞ்சு கற்றுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ மொத்தமாக எல்லாத்தையும் ஸ்டாக் வச்சு நிறைய பேர் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக லாஸ் ஆகிடும்.
ஸ்டாக் நிறைய நின்றோம். அப்போ அடுத்து நம்ம சேல் பண்ண முடியாது. அப்போ அதோட நாலேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதில் இறங்கினா பெட்டராக இருக்கும். அதே மாதிரி எல்லாரும் அதிகமான லாபத்தில் வைக்காமல் சிம்பிளாக கம்மியான லாபத்திலே சீக்கிரம் அந்த டைமில் சேல் பண்ணிட்டு அடுத்து புது மாடல் பர்ச்சேஸ் பண்ணி பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அப்போ ரெண்டாவது நம்ம வந்து ஃபஸ்ட்டு டெம்பர் ஃபாலோ பண்ணோம், சார்ஜரு, அடுத்து பவுச்சு, அப்புறம் நெக் பேண்ட், இயர்பட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து கண்டிப்பாக சேல் பண்ணணும்னா அதையும் நம்மளுக்கு சர்வீஸ் பண்ண தெரியணும். ஒன்லி சேல்ஸ் மட்டும் இல்லாமல் சர்வீஸும் நீங்கள் சேர்த்து பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஃபால்ட்டை நம்ம ஈஸியாக உடனே அந்த சர்வீஸ்னால் கண்டிப்பாக நேராக அவங்க தேடி வருவாங்க, அதை நீங்கள் சரி பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அது ஒரு நெக் பேண்டில் பிரச்சனை இருக்கலாம், பேட்டரி ப்ராப்ளமாக இருக்கலாம், நெக் பேண்ட் ரோப் கட்டாக இருக்கலாம், அந்த ஸ்பீக்கர் ப்ராப்ளமாக இருக்கலாம். அதை செக் பண்ண தெரியும் உங்களுக்கு. ஒன்லி சேல்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சர்வீஸை பற்றி நாலேஜ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த சேல்ஸ் மறுபடியும் தொடர்ச்சியாக நடக்கும். அதே மாதிரி ஒரு ஃபோன் சர்வீஸ் பண்ணுறோம்னா அந்த ஃபோனோட கான்செப்ட் முழுமையாக தெரிஞ்சுட்டு நம்ம பண்ணோம்னா ஃபோனில் என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது, அதை அட்டன் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி விஷயம் சோர்ஸ் இருக்குன்ற விஷயத்தை தெரிஞ்சுட்டு பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். அப்போது சர்வீஸ் ஒரு கான்செப்ட், அதை வச்சு நீங்கள் சேல்ஸ் வச்சு தான் நிறைய சம்பாத்தியம் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. அதிகமாக சேல் பண்ணாதான் சம்பாத்தியம் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம முதல் சர்வீஸ் மெயின் பண்ணிட்டு அந்த விஷயம் கற்றுக்கிறது, அந்த சர்வீஸ் கான்செப்ட் முழுமையாக கற்றுக்கிட்டு எந்த மாதிரி பட்ஜெட்டில் நம்ம வந்து அந்த கடை ஆரம்பிக்கின்ற விஷயம் தெரிஞ்சுக்கணும். மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிடக்கூடாது. நார்மலாக என்னென்ன மாடல் இப்போ லான்ச் ஆகுதோ அந்த மாடல் நம்ம ஏரியாவில் எவ்வளோ சேல்ஸ் ஆகுதுன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அடுத்து நம்ம சேல்ஸில் இறங்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ கடை ஆரம்பிக்க நார்மல் ஒரு பட்ஜெட் அமௌண்ட் இருந்தால் போதும். அப்போ அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டில் நம்ம சிம்பிளாக ஆரம்பித்தாலே ஓரளவுக்கு நம்ம பண்ண முடியும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ப்ளஸ் மெயினாக சர்வீஸ். இப்போ நான் சொல்கிற விஷயம் டெம்பர் மற்ற விஷயம் சேல் பண்ணுறீங்க, மெயினாக நெக் பேண்டு மற்ற விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறது சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் ரொம்ப கம்மி. அதே மாதிரி ஏர்பட்ஸ் மற்ற விஷயங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் கம்மி. அதே மாதிரி வாட்ச் வருது பார்த்தீங்களா, இப்போ வரக்கூடிய வாட்ச் டைப் வந்து எலக்ட்ரானிக்ஸ் வாட்ச் வருது, அதாவது இப்போ ஆண்ட்ராய்டு வாட்ச் வருது. அந்த வாட்சை நம்ம சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அப்போ அதை பற்றி விஷயங்கள் நாலேஜ் நம்ம எடுத்து பண்ணால் கண்டிப்பாக சேல்ஸும் பண்ணணும், சர்வீஸும் பண்ணணும். ஜஸ்ட் அது எல்லாத்துலேயுமே டிஸ்பிளே டேமேஜ் ஆகும், அல்லது பேட்டரி கம்ப்ளைண்ட் ஆகும், இல்லை போர்டு தண்ணி போட்டு ஸ்டார்ட் ஆகும். பெரும்பாலும் தண்ணி பட்டிருக்கும் வாட்சில் அந்த மாதிரி வேறு ஏர்பட்ஸ்லேயும் நெக் பேண்ட்லேயும் கண்டிப்பாக தண்ணி போடும், பேட்டரி ப்ராப்ளம் வரும். அந்த பேட்டரி எவ்வளோ வோல்ட் இருக்கும், எப்படி செக் பண்ணுறது, எந்த மாதிரி ஷார்ட் ஆகுன்ற விஷயத்தை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அப்போ அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம். அடுத்த லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் இந்த ஸ்கிராப் ஃபோன், பழைய ஸ்கிராப் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர்டை வச்சு நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். அப்போது பழைய டேமேஜான ஃபோன்ஸ் கீபேட்லேருந்து இப்போ ஆண்ட்ராய்டு வரைக்கும் அந்த போர்டை நம்ம கலெக்ட் பண்ணி அதையும் நம்ம சேல் பண்ண முடியும். அதாவது ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு அந்த கான்செப்ட் எடுத்துக்கலாம். அது அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஸ்கிராப்பை நம்ம சேல் பண்ண முடியும். அப்போ ஒரு ஃபீல்டு எடுத்துட்டீங்கன்னா ஏ டு Z நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். அதே மாதிரி சர்க்கியூட்டை ஃபாலோ பண்ணி சர்க்கியூட் புது விஷயங்கள் அப்டேட் பண்ணி கொடுக்கலாம். புது மாடல் வருது, இப்போ ரிவ்யூ பண்ணுறாங்க, ஃபோன் ரிவ்யூ கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃபோனில் இந்த கம்ப்ளைண்ட் என்ன மாதிரி வரும் அதை பற்றி ரிவ்யூ கான்செப்ட் நம்ம கொடுக்க முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ ஸ்கிராப் ஃபோனை வச்சு நம்ம வந்து எப்படி நம்ம அந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, இப்போ அடுத்த மாடல் அடுத்தடுத்த அப்டேட் வரும்போது கண்டிப்பாக அதோட போர்ட் லெவல் சர்வீஸ் பண்ணுறதுக்கும் ஆள் கம்மியாக தான் இருக்காங்க. அதை ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணுறதுக்கும் ஆள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ப்ராப்பராக அந்த சர்க்கியூட்டை ஃபாலோ பண்ணி இந்த இடத்துல பிரச்சனை அதை மட்டும் தான் சால்வ் பண்ண போகிறோம்.
அப்போ அதுக்கு என்ன என்ன சொல்யூஷன் பண்ணணுமோ அதை பற்றி முழுமையாக நம்ம கற்றுக்கிட்டு பண்ணால் ஈஸியாக இருக்கும். ம- விஷயங்கள் ரொம்ப நம்ம ஒரி பண்ணாமல் பண்ணணும்னா கண்டிப்பாக சேல் பண்ணணும். சேல்ஸோட நாலேஜ் வந்து கண்டிப்பாக ஃபோனோட நாலேஜ் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக எல்லா ப்ராடக்ட்டும் சேல் பண்ண முடியும். அதே மாதிரி உடனுக்குடன் விற்கிற மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும். அடுத்து அப்படியே வந்துட்டே இருக்கும் புதுசாக. அப்போ ஒரு ப்ராடக்ட் விற்கிறதுனா அதுக்கு என்ன சார்ஜ் வருதோ அது ஒரு கம்மியான லாபம் வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா ஸ்பீடாக நம்ம சேல் பண்ண முடியும். அப்போ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த விஷயங்களை முழுமையாக இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே தனித்தனியாக வந்து எப்படி நம்ம வந்து ப்ராடக்ட் ஹோல்சேல் எடுக்கணும், ப்ளஸ் அதை எப்படி நம்ம வந்து சேல் பண்ணணும், என்ன ரேட்டில் பண்ணணுன்ற விஷயத்த நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். அது மாதிரி நம்ம வந்து இப்போ சர்வீஸ் டூல்ஸ் அந்த மாதிரி இப்போ ட்ரைனிங் பண்ணுறாங்க, இப்போ சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு டூல்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் கண்டிப்பாக முக்கியம். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து நம்ம வந்து சேல் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து பிஸ்னஸ் எடுத்தால் ஏ டு Z இந்த ஃபோனில் இருக்குன்னு சொல்லுவேன். அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thank you.